சார், பிஜேபியில் சீட் தரேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் போட்டியிடுவீங்களாங்க சார்?
திமுக அரசாங்கத்தை எதிர்க்கிறவன் அத்தனை பேரையும் சங்கின்ற முத்திரையை குத்தணுன்ற நோக்கத்தோட தான். ஏன் நீங்கள் இப்போ இதை கேட்கும்போது நாம் தமிழரில் உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னு ஏன் கேட்கல? அதிமுகவில் உங்களுக்கு சீட்டு கொடுத்தா நிற்பீங்களான்னு ஏன் கேட்கல? ஏன் பிஜேபி சொல்றீங்க? இன்னைக்கு இவங்க பேசுவாங்க, நாங்கள் பாசிச பாஜகவை எதிர்க்கிறோம், இதை எதிர்க்கிறோம், அதை எதிர்க்கிறோன்ட்டு. அன்னைக்கு தொண்ணூத்தொம்போதுலேருந்து அஞ்சு வருஷம் அமைச்சரவையில் இருந்தார்கள், அமைச்சர் பதவி சுகத்தை அனுபவித்தார்கள், சம்பாதித்தார்கள். தேர்தல் வரும் சமயத்தில் பிஜேபி இவர்களுக்கு மதவாத கட்சியாக தோன்றியது. சரி, இவ்வளோ கேட்குறீங்க, நீங்கள் பார்த்தீங்களா கழகத்தலைவன் படம்? நீங்கள் இவ்வளோ ஒரு திராவிட இயக்கத்தின் அபிமானி, நீங்கள் கழகத்தலைவன் படத்தை பார்க்காம இவ்வளோ பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு வந்து என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
அபிமானிலாம் இல்லை சார், நான் ஒரு நெறியாளர். அவ்வளோ
நெறியாளர், ஓகே. அப்புறம் ஏன் கண் கலக்குறீங்க திமுக பற்றி விமர்சனம் பண்ணால்? சரியா, அடுத்து பெண்களுக்கு என்ன சொன்னீங்க? சொல்லுங்கள். பெண்களுக்கு சொல்லுங்கம்மா, பெண்களுக்கு சம உரிமையா ஏதோ சொன்னீங்களே, என்னங்காச்சு? ஒரு கட்சின்னு முட்டு கொடுக்குறீங்க.
இந்த நிகழ்ச்சியில் வரும் உரையாடல்கள் அனைத்தும் நகைச்சுவைக்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் I am fundamentally basically sorry.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
சார், பிஜேபியில் சீட் தரேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் போட்டியிடுவீங்களாங்க சார்?
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேட்கறதே தப்பு.
நிச்சயமாக எனக்கு அந்த மாதிரி ஐடியா இல்லை. அதாவது உங்களோட நோக்கம் என்னன்னு எனக்கு புரியுது மாலதி. திமுக அரசாங்கத்தை எதிர்க்கிறவன் அத்தனை பேரையும் சங்கின்ற முத்திரையை குத்தணுன்ற நோக்கத்தோட தான். ஏன் நீங்கள் இப்போ இதை கேட்கும்போது நாம் தமிழரில் உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்களான்னு ஏன் கேட்கல? அதிமுகவில் உங்களுக்கு சீட்டு கொடுத்தா நிற்பீங்களான்னு ஏன் கேட்கல? ஏன் பிஜேபி சொல்கிறீங்க?
இரநூறு ரூபா உப்பிம்பாங்க, பரவாயில்லையா?
என்ன சங்கியா இருந்துகிட்டு பேசுறாங்க பேச்சு.
என்ன ஏய், இது என்னடா கொடுமையா இருக்கு? கேள்வி கேட்கறவங்களாம் சங்கியா?
கேட்கறவங்களாம் சங்கி எங்களை பொறுத்த வரைக்கும்.
அந்த துண்டு போட்டா அப்படித்தான் பேச சொன்னான்.
நீங்கள் மற்றும் திமுகவினர் அத்தனை பேரோட ஒரு ஒரு அப்ரோச் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக எதுக்குறவன் பூரா சங்கி.
யோ லூசா என்ன?
ஏய், யார பாத்திரா லூசுன்னு? உன்ன தாண்டா, உன்ன தாண்டா, வேற எப்படி காப்பா?
அதானே?
இல்லை, பொதுவாக நீங்கள் பிஜேபி பி டீம் அப்படின்னு சொல்றாங்க.
திமுகவுக்கு அவங்கள தவிர எல்லாருமே பிஜேபி பி டீம்.
யாரா உண்மையான சங்கி? திமுக தான்டா சங்கி. சொங்கி பயலுகளா. யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்க.
ஆனா நான் என்ன சொல்றேன், திமுகவே பிஜேபியோட பி டீம்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
<laughs>
அடேங்கப்பா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் மத்திய அரசிலே இருந்த ஆட்சியில் அத்தனை அமைச்சரவைகளிலும் அமைச்சராக இருந்த ஒரே கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா திமுக.
எந்த பயனும் இல்லை.
அப்ப நீ வெத்து வேட்டா? அப்ப நான் அவங்களோடய போயிடுறேன்.
இன்னைக்கு இவங்க பேசுவாங்க, நாங்கள் பாசிச பாஜகவை எதிர்க்கிறோம், இதை எதிர்க்கிறோம், அதை எதிர்க்கிறோம்ட்டு.
இந்த பேச்சு ஒண்ணும் குறைச்சல.
சாரி.
என்ன சாரி?
அன்னைக்கு தொண்ணூத்தொம்பதுலேருந்து அஞ்சு வருஷம் அமைச்சரவையில் இருந்தார்கள், அமைச்சர் பதவி சுகத்தை அனுபவித்தார்கள், சம்பாதித்தார்கள். கரெக்டாக எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் வரும் சமயத்தில் பிஜேபி இவர்களுக்கு மதவாத கட்சியாக தோன்றியது.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம். இல்ல
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் அமைச்சரவை அமைச்சர்களாக இருந்து, மத்திய அமைச்சர்களாக இருந்து அதிகாரத்தை சுவைத்து பழக்கப்பட்ட இந்த திமுக எம்பிக்களுக்கு ரொம்ப நாள் மந்திரி இல்லாமல் வெறுமனே பார்லிமெண்ட்டில் பேசிக்கிட்டே இருந்தால் போர் அடிக்காது. அதனால் பிஜேபி கவர்மெண்ட் வந்துச்சுன்னா நிச்சயமாக திமுக அந்த அமைச்சரவையில் பங்கெடுக்கும்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
தமிழக ஆளுநர் வந்து பல சட்ட மசோதாக்களுக்கு சைன் பண்ணல அப்படின்றத தொடர்ந்து திமுக கவர்மெண்ட் வந்து குற்றச்சாட்டாக வச்சுட்டு இருக்காங்க.
நானும் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
இந்த ஆளுநரோட நடவடிக்கை எப்படி சார் பாக்குறீங்க?
பிஜேபி ஆளாத மாநிலங்களில் அத்தனை ஆளுநர் ஆளுநர்களின் நடவடிக்கைகளும் பிஜேபி அரசியல்வாதிகளைப் போலத்தான் இருக்கிறதே ஒழிய ஆளுநர்களைப் போல அவர்கள் நடந்து கொள்வதில்லை.
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
இது பிஜேபி ஒரு கான்சியஸா பாலிசியாவே செஞ்சுட்டு வராங்க.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
நாங்க எந்த மாநிலத்தில் ஆட்சியில் இல்லையோ வேற கட்சி ஆட்சியில் இருந்துச்சுன்னா ஒன்றை நிம்மதியாக ஆட்சி பண்ண விட மாட்டேன்.
அழக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும்? கோன் ஐஸ் பிடிக்குமா, குச்சி ஐஸ் பிடிக்குமா? சரி, வீட்டுக்கு போய் அம்மா கிட்டலாம் சொல்லக்கூடாது, யாரும் கூப்பிட்டு வரக்கூடாது.
ஏன் இந்த வேலையெல்லாம் வந்து பிஜேபி ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்கள் செய்வதில்லை?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஆனா இந்த பிஜேபி ஆளாத மாநிலங்களில் தான் வந்து இந்த ஆளுநர்கள் இல்லாத சட்டத்தை எல்லாம் பேசுறாங்க.
ஒண்ணுமில்ல, நான் பொச்சுன்னு இருந்தா எரிய தானே செய்யும்.
பிஜேபி தாங்கள் ஆளாத மாநிலங்களில் ஆளுநர்களை பயன்படுத்தி மாநில அரசுகளின் குரல் வளையை நெரிக்கும் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
சட்டப்பேரவை கூட்டட்டும், ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் தீர்மானம் போடட்டும். அப்போ திமுக துணிவோடு பிஜேபி எதுக்குறதுன்னு ஒத்துக்கிறேன்.
அவ்வளவுதான். அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா? சும்மா இருக்க மாட்டேன்.
ஜெயலலிதா செஞ்சாங்களா இல்லையா? அண்டு குடியரசு தினத்துக்கு ஆளுநர் கொடியேற்ற வேண்டும் இல்லையா? சிஎம் கொடியேற்றினாங்க. செய்வாரா ஸ்டாலின்?
என்னை இழுத்து உள்ள விட பாக்குறியா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
செய்வாரா சொல்லுங்க?
நம்ம பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
பொறுத்திருந்து பார்க்கலாம்னா அவர் பையன் நடிக்கிற சினிமாவை தான் பார்ப்பார், இதெல்லாம் பார்க்க மாட்டார் அவர்.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
மாசு கிட்ட வந்து கழக தலைவன் எப்படி இருக்குன்னு கேக்குறாரு. சோ மக்களுடைய நன்மைகளை பத்தி பேசாம படம் பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அப்படின்னு.
எடப்பாடி பிழையாக அதை புரிந்து கொண்டு விட்டார். சிஎம் திரு ஸ்டாலின் அவர்களும் மக்களின் நன்மை பற்றி தான் கேட்டார். அது அவரது மக்களின் நன்மை, அவர் பெற்ற மக்கள் தானே.
எல்லாம் இந்த நாயால வர்றது ரெண்டு அப்பா அப்பு பெரிய தொகுதியா தொகுதி வாழ்க்கையில பகுதி போயிட்டு இருக்குடா.
திமுகவின் தலைவரோ மக்கள் தலைவரோ அல்ல, ஸ்டாலின் அவர்கள் ஒரு குடும்பத் தலைவர் என்பதை மா சுப்பிரமணியத்திடம் தன் மகன் பற்றிய திரைப்படத்தை பற்றி கேட்டதன் மூலம் தெளிவுபடுத்தியிருக்கார்.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா. எப்படி ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு.
அவர் ஸ்டாலின் ஒரு நாளும் மக்கள் தலைவர் ஆக மாட்டார், ஸ்டாலின் வெறும் குடும்பத் தலைவர் தான் என்பதை அவரது சுகாதாரத்துறை அமைச்சரிடம் காலை நடைபயிற்சி செல்லும்போது படம் பார்த்தீங்களா கழகத் தலைவர் நல்லா இருக்கான்னு கேட்டதுலேயே தெரிஞ்சு போச்சு.
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
கழகத் தலைவன் படம் ஓடுற தியேட்டர் வாசல்ல பேனர்ல பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோட போட்டோ தான் இருக்கு. நீங்க பார்த்தீங்களா அதை?
மாப்பிள, எனக்கு அந்த பிள்ளையோட பிரச்சனை இல்லை மாப்பிள, இந்த நாலு பேர் மூஞ்சிய பார்த்தாதான் ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
சரி, இவ்வளோ கேட்குறீங்க, நீங்கள் பார்த்தீங்களா கழகத் தலைவன் படம்? நீங்கள் இவ்வளோ ஒரு திராவிட இயக்கத்தின் அபிமானி, நீங்கள் கழகத் தலைவன் படத்தை பார்க்காம இவ்வளோ பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு வந்து என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள்
அபிமானிலாம் இல்லை சார், நான் ஒரு நெறியாளர், அவ்வளோ
நெறியாளர். ஓகே, அப்புறம் ஏன் கண் கலக்குறீங்க திமுக பற்றி விமர்சனம் பண்ணா?
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை இல்ல சார்.
இல்ல, நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு.
சரி, இப்போ நீங்க இதுக்கு சொல்லுங்க, ஸ்டாலின் வந்து மக்கள் தலைவரா குடும்ப தலைவரா?
அவர் ஒரு முதல்வராக தான் சார் நான் பார்க்குறேன்.
முதல்வராக தாங்க பார்க்குறீங்க. அப்போ முதல்வரோட வேலை மகன் நடித்த பட நிறத்தோட ரிவ்யூ பற்றி கேட்குறதா?
திமுக தேவையில்லை அப்படின்னா திமுகக்கு மாற்றா என்ன சொல்றீங்க?
திமுக தேவையில்லைன்னு நான் சொல்லலை, ஸ்டாலின் குடும்பம் தேவையில்லைன்னு சொல்றேன்.
ஒரு கருத்தெல்லாம் இல்ல, ஆனா குறைந்தபட்ச கொள்கை பிடிப்போட இப்ப இருக்கிறது திமுக அப்படின்னு நம்புறேன். நீங்க வந்து ஊழல், அதுக்கப்புறமா குடும்ப ஆட்சி சொன்னாலும்
ஐயோ அதெல்லாம் இல்ல மாலதி, நான் அதெல்லாம் சொல்லல. என்ன கொள்கை பிடிப்பு சொல்லுங்க.
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சமூக நீதி, பெண்கள்,
ரைட்டு, சரி, ரைட் ரைட், சூப்பர், ஓகேவா. ஃபர்ஸ்ட் சமூக நீதிக்கு வருவோம். திமுக மாவட்ட செயலாளர்கள் எத்தனை தலித்துகள்?
எனக்கு ஒரு மயம் தெரியாது. எனக்கு செத்த பயில எனக்கு சில விஷயம் தெரியும், சில விஷயம் தெரியாது எனக்கு.
உங்கள்கிட்ட தாங்க கேட்டேன், எத்தனை தலித்துகள்?
சார் நான் கேள்விப்பட்ட வரைக்கும்
ஒன் பை ஒன் எத்தனை தலித்துகள்?
சார் இப்போ நீங்க வந்து சொல்றீங்க,
வெயிட், எத்தனை தலித்துகள்?
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
சார் நான் ஆங்கர் தான் சார், நீங்க தான் சார் கெஸ்ட், நீங்க தான் சார் பதில் சொல்லணும்.
இப்ப நீங்க சொல்லும் போது என்ன சொன்னீங்கன்னா, எங்க எடிட் பண்ணாம அப்படியே போடணும் சொல்லிட்டேன். நீங்க இப்ப கேட்கும் போது என்ன சொன்னீங்கன்னா, கொள்கை பிடிப்பு உள்ள ஒரு கட்சி திமுகன்னு சொன்னீங்க, ரைட்டா?
அட கூறுகட்ட கொத்தல்லி, மவுத் கண்ட்ரோல எப்படா வளர்த்துக்க போறேன்? நெக்ஸ்ட் என்ன பிளானோ?
என்ன கொள்கைன்னு கேட்டேன். நீங்க ஃபர்ஸ்ட் எதுல ஆரம்பிச்சீங்க? சமூக நீதி. எத்தனை தலித்துகள் சொல்லுங்க?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்
சொல்லுங்க?
தெரியாது எனக்கு.
தெரியாது இல்லையா? அதனாலதான் நீங்க அது கொள்கை பிடிப்புள்ள கட்சி என்ன நம்பிக்கிட்டு இருக்கீங்க. நான்குக்கும் குறைவு.
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம் தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
சரியா? அடுத்து பெண்களுக்கு என்ன சொன்னீங்க சொல்லுங்கள்? பெண்களுக்கு சொல்லுங்கம்மா, பெண்களுக்கு சம உரிமையா ஏதோ சொன்னீங்களே.
உயிர் விட்டு போறாங்க, எங்க அம்மா எங்க போறாங்களே?
என்னாச்சு?
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது.
ஒரு கட்சின்னு முட்டு கொடுக்குறீங்க.
டேய் டேய் வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா. டேய் புழு சட்டை, நீ அடியில விட்டரிச்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு புத்திர பாக்கியமே போயிருக்குடா.